ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு குபேர பௌர்ணமி. அதாவது வியாழக்கிழமைன்றது வந்து குரு பகவானுக்கு உகந்த நாள், குபேர பகவானுக்கு உகந்த நாள். அப்படிப்பட்ட வியாழக்கிழமையில வர பௌர்ணமிக்கு பேர் வந்து குபேர பௌர்ணமி. இந்த குபேர பௌர்ணமி அன்னைக்கு நான் சொல்ற அந்த ஒரு எளிய விஷயத்தை உங்க குலதெய்வத்துக்கு மறக்காம செய்யுங்க. உங்களுடைய வாழ்நாளும் சரி, உங்களுக்கு அடுத்து வர உங்களுடைய அத்தனை வம்சங்களும் சரி, மிகப்பெரிய கோடீஸ்வரனா வாழறத யாராலுமே தடுக்க முடியாது. அவங்க வாழ்க்கையில சொந்த வீடு, சொத்து, சொகுசு காரு, ஆடம்பர வாழ்க்கை, நல்ல திருமணம், நல்ல குழந்தை, நல்ல வேலை, நல்ல தொழில், அதேமாரி 16 செல்வங்களும் உங்க வீட்டுல நிரம்பி வழியும். அதேமாரி உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதாவது தலை குனிஞ்சு நடந்த நீங்க தலை நிமிர்ந்து நடப்பீங்க. அதே மாதிரி உங்க வாழ்க்கையில தலைகீழான உங்க வாழ்க்கை தலைநேரா மாறும். அதே மாதிரி உங்களை பார்த்து எல்லாமே திரும்பி பார்ப்பாங்க. அப்படி ஒரு மிகப்பெரிய திருப்பம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதே மாதிரி உங்களை எல்லாருமே ஆச்சரியத்தோட பார்ப்பாங்க, அண்ணாந்து பார்ப்பாங்க, அதிசயமா பார்ப்பாங்க. அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. பௌர்ணமிக்கு பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலுமே குலதெய்வம் அவங்களுக்கு காவல் இருந்துன்னா அவங்க வாழ்க்கையில தொட்டதெல்லாம் வெற்றி தாங்க. தொட்டதெல்லாம் வெற்றி தான். ஒரு துரும்ப கிள்ளி போட்டா கூட அது ஆலமரமா மாறிடும். அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில எடுத்த அனைத்துமே வெற்றியில் முடியும். எடுத்த காரியம் சித்தி அடையும், எடுத்த காரியம் வெற்றி அடையும். நீங்க துரும்ப கிள்ளி போட்டாலும் சரிதான், உங்களுக்கு புது புது அறிவு பிறக்கும். ஈஸியா பணம் சம்பாதிக்கக்கூடிய புது புது அறிவு பிறக்கும். அதை நீங்க முயற்சி பண்ணும்போது குலதெய்வமே உங்களுக்கு இருந்து, குலதெய்வமும் சரி, அதுக்கடுத்து உங்க இஷ்ட தெய்வமும் ரெண்டு பேருமே உங்களுக்கு வந்து அதை மிகப்பெரிய வெற்றியா மாத்தி கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கிறேன் என் லைஃப்ல. எத்தனையோ பேர் ரொம்ப ஏழையா இருப்பாங்க. இந்த குலதெய்வ வழிபாட்டை சரியா பண்ணுவாங்க. சரியா பண்ணதால இன்னைக்கு அவங்களாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்களா இருக்காங்க. அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது. சில பேர் நம்ப முடியல, ஆனா நம்பிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி பெற்றிருக்காங்க எத்தனையோ பேர், சரிங்களா? சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்க கூட இன்னைக்கு 4-5 கார் நிற்கிது அவங்க வீட்டுல, பெரிய வீடு, பெரிய கோடீஸ்வரங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழறதுக்கு அந்த குலதெய்வ வழிபாடு தான் மிக முக்கிய காரணம். அதாவது எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கான பேர் எனக்கு தெரியும். அதில் நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அதிசயத்தை நான் சொல்கிறேன். அவருக்கு வந்து சொந்த வீடு இருக்குது, ஒரு வேலையும் இருக்குது, சரிங்களா? பெருசாக ஒன்றும் அந்த அளவுக்கு எதுவும் ஏதோ கொஞ்சம் சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க, விவசாய நிலம் இருக்குது, மனைவி, 2 குழந்தைங்க. அதேமாரி அவர் ஒரு வேலையில் இருக்கார். வேலைன்னா அங்கேருந்து ஏதோ ஒரு தனியார் கம்பெனியில், அவர் வீட்டிலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு அப்படியே டெய்லி பைக்கில் போவார், இல்லைன்னா பஸ்ஸில் கூட போயிட்டு வருவார். அந்த மாதிரி ஒரு 20,000 சம்பளம்னு வச்சுங்களா, போயிட்டு வர்றாரு. சொந்த வீடு இருக்குது. அதனால் வந்து அவங்க ரொம்ப சிக்கனமாக குடும்பம் பண்ணாங்க. ஒரு 5,000 6,000 மட்டும் ஒரு மாதம் செலவு வச்சுக்கின்னு மீதி அவரோட மனைவி சேமிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் 4 வருஷம் சேமிச்சாங்க. சேமிச்சு தான் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் அளவுக்கு அவங்க பணத்தை வந்து சேமிச்சிட்டாங்க. அவங்க அவருடைய சம்பளத்தை வச்சு நல்லா அவங்க வந்து திறமையாக சேமித்து என்ன பண்ணாங்க, நம்ம அந்த பணத்தை வச்சு நம்ம ஒரு வீடு இடம் ஒன்று வாங்கலாம். இந்த இப்போ வீட்டு மனெல்லாம் இருக்கு இல்லையா, இடம் வாங்கி போட்டால் ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் அது விலை வந்து பயங்கரமாக ஏறிடும். அப்புறம் நம்ம விற்றோம்னா நமக்கு ஒரு லாபம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம குழந்தைங்களை கல்யாணத்துக்காவது நம்ம விற்றுக்கிட்டு நம்ம ஏதாவது கல்யாணத்தை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்த ஒன்று வாங்கி போட்டாங்க. வாங்கி போட்டதும் இவங்க சொந்த பந்தம்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க இடம் வாங்கினது தெரிஞ்சதும் அவங்களுக்கு எல்லாருக்குமே பொறாமை. ஏன்னா இடம் வாங்காமல் இருந்தால் ஒன்றும் அந்த அளவுக்கு கண்டுக்க மாட்டாங்க. நாங்கள் இடம்லாம் வாங்கிட்டாங்கன்னா அப்போ நல்ல முறையில் இருக்காங்க, இடம் வந்து வீடு கட்டுற இடம் வாங்குறாங்கன்னா அப்போ ஒரு பணக்காரங்களாக தானே இருக்கணும், வசதி வந்துட்டுன்னு சொல்லிட்டு, ஐயோ அங்கே ஏன் போய் இடம் வாங்கினீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க, அங்கெல்லாம் அதுவும் ரோட்டு ஓட்டா தான் இவங்க வாங்கி போட்டுருக்குது, அதெல்லாம் ஒன்றும் அந்த இடம்லாம் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் விற்காதுங்க, அதெல்லாம் விற்றுட்டு போங்க, அங்கே வேணாங்கன்னு சொல்லி இவங்க நண்பர்களும் சரி சொந்தக்காரங்களும் சரி எத்தனையோ பேர் வேணாம், ஏன் அங்கே இடம் வாங்கினீங்க, அங்கெல்லாம் போய் ஏறாதுங்க அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களை வந்து அப்படியே இவங்களை மாற்றிட்டாங்க. உடனே அப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி நம்ம அந்த இடத்த விற்றுருவோம், நம்ம விற்றுட்டு அப்புறம் நம்ம அதுக்கடுத்து முடிவு பண்ணுவோம், நம்ம வேற இடம் வாங்குறதா இல்லை வேற என்ன பண்ணுறதுன்னு அப்புறம் முடிவு பண்ணிடலான்ட்டு அவர். ஆனால் அவருடைய மனைவிக்கு வந்து இதில் விருப்பம் இல்லை. அவங்க என்னன்னா, நம்ம வந்து மொத மொத நம்ம சேமித்து நம்ம திறமையால் நம்ம வாங்கின இடம் அது, மொத மொத நமக்குன்னு நம்ம வாங்கின இடம், அதனால் அது விற்க வேணாம். அது விற்காமே போனாலும் நான் ஏன்னா ரேட்டு ஏறாதுன்னு சொல்லி விற்க சொல்கிறாங்க எல்லாருமே. சரின்ட்டு அது விற்காமே இருந்தால் கூட இருந்தால் இப்போ நம்ம மொத மொத வாங்கின இடம் இல்லையான்னா அவங்களுக்கு மனசு வரல. ஆனால் அவர் விற்று தான் ஆகணுங்கிறார். சரி அப்போ விற்றுருங்கன்றாங்க. அதுக்கான முயற்சியில் இருக்காங்க. அப்போ பௌர்ணமிக்கு பௌர்ணமி அவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்க. கோயிலுக்கு போகிறப்ப அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு ஒரு மனமாற்றம் வருது. சரி இப்போதைக்கு அதை விற்க வேணாம், குலதெய்வமே இவங்களை வந்து மனசை மாற்றிட்டு இப்போதைக்கு விற்க வேணாம், கொஞ்சம் நாள் கழிச்சு வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற மாதிரி அவரே சொல்கிறார். குலதெய்வம் கோயிலுக்கு போன பிறகு சொல்கிறார். சரின்ட்டு உடனே அவங்க மனைவிக்கும் சந்தோஷம், பரவாயில்ல அப்படின்னு விற்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி இது. உடனே ஒரு கொஞ்ச நாள் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு வாரத்தில் அவர் வாங்கி போட்டார் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் விற்கிறதுக்கு முன் வந்தாங்க. ரொம்ப குறைவான, அவங்களுக்கு ஏதாவது அவசரம் போல் இருக்கு, பணம் தேவை, அதனால எனக்கு வந்து கொஞ்சமாக கொடுத்தா கூட போதுங்க, ஏதோ இது இவ்வளோ கொடுத்தா கூட நான் கொடுத்துட்டு போயிடுறாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க கிட்ட வந்தது. உடனே இவங்களுக்கு என்னன்னா, ஆகா இவ்வளோ குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் லோன் போட்டார். வேலை செய்கிறார் பார்த்தீங்களா, லோன் போட்டார். அப்புறம் அவங்களுடைய நகைகள் கொஞ்சம் சேமிப்பு பணமும் வந்து அதையும் சேர்த்து சுற்றி இருக்கிற இடத்தெல்லாம் கொஞ்சம் வாங்கினாங்க. வாங்கி இவங்க பிளாட்டு போட்டாங்க. பிளாட்டு போட்டதும் வித்துட்டுது.
விற்று இவங்க வாங்கினதை விட 5 மடங்கு 6 மடங்கு அதிகமான விலையில வித்துட்டு இவங்களுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி பக்கம் உங்களுக்கு லாபம் வந்து போச்சு. இவங்களுக்கு ஒரு ஐடியா வந்து, என்னடா நம்ம கொஞ்சமாக தானே வேலை போட்டு இது பண்ணோம்னா அந்த அளவுக்கு விற்கிதான்னு சொல்லிட்டு உடனே அந்த பணத்தை இன்னும் வந்து வேற ஒரு பெரிய இடமா வாங்கினாங்க. அதை பிளாட் போட்டு அப்படியே விற்றாங்க. அப்படியே அவங்க வாழ்க்கையில கடனே இல்லாமல் கோடீஸ்வரனா மாறிட்டாங்க. இன்னைக்கு பெரிய லாபத்தை பார்த்தாங்க. அதுக்கடுத்து அவர் வேலை செஞ்சாலும் கடைசியில் வேலையெல்லாம் விட்டுட்டார், வேணான்ட்டு, இதுக்கு மேலே நம்ம இந்த வேலையை பார்ப்போம், இந்த பிஸ்னஸை பார்ப்போம்ட்டு இன்னைக்கு வந்து ரியல் எஸ்டேட்டில் கொடி கட்டி பறக்கிறாங்க. அவங்க கிட்ட இல்லாத பணம் கிடையாது, அவங்க கிட்ட இல்லாத இடம் கிடையாது. இன்னைக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த இடம் ஒன்று வாங்கினாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல பெரிய வீடே கட்டிட்டாங்க. வீடே கட்டி இன்னைக்கு வந்து இங்கே வந்துட்டாங்க, குடும்பத்தோட இங்கே வந்துட்டாங்க. அவங்க வாங்கின இடத்தெல்லாம் ஒரு ஒரு ஆஃபீஸ் போட்டு ஆள் போட்டாங்க. தனியாக ரியல் எஸ்டேட்டுக்குன்னு ஒரு தனியாக ஒரு ஆஃபீஸ் வச்சுட்டாங்க. இன்னைக்கு ஒரு வருஷத்துல பல கோடி சம்பாதிக்கிறாங்க. குலதெய்வம் வந்து காவல் இருந்தால் அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் மட்டும்தான் வரும். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் குலதெய்வம் வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட நிலவாசப்படியில் வந்து குலதெய்வம் இருந்தாவே உங்க வீட்டில் எந்த தீய சக்தியும் என்ட்ராக முடியாது. அதே மாதிரி ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய அனைத்து தேவதைகளும் உங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. மகாலட்சுமி தாயார் உங்க வீட்டில் நிரந்தரமா இருப்பாங்க. அவங்க பொண்ணும் பொருளும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட குலதெய்வம் வழிபாட்டுக்கு நீங்கள் முடிஞ்சா பௌர்ணமி அன்னைக்கு கோயிலுக்கு போங்க. அப்படி இல்லைப்பா எங்களால் வேலை அதிகமாக இருக்க முடியாதுனாலும் உங்கள் வீட்டில் குலதெய்வம் படம் இருந்ததுன்னா அதை வச்சு வழிபடுங்க. உங்கள் செல்ஃபோனில் இருந்தால் கூட போதும். உங்கள் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்ததுன்னா அதை வச்சு வழிபடுங்க, அப்படியே அந்த ஸ்க்ரீனில் வச்சு. அப்படி இல்லைன்னா குத்து விளக்க ஒரு அதில் வந்து குத்து விளக்கை ஏற்றி வழிபடுங்க. அப்படி குத்து விளக்கு இல்லைன்னா அகல் தீபம் ஏற்றி வழிபடுங்க. ஏற்றி பானகம் வந்து உங்கள் குலதெய்வத்துக்கு வந்து நெய்வேத்தியமாக வைக்கணும். பானகன்றது தண்ணியில் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு ஊற்றி ஏலக்காயை தட்டி போட்டு வெள்ளத்தை கரைக்கணும். கட்டி வெள்ளம் பார்த்தீங்களா, அதை கரைச்சா அதான் பானகம். அது வந்து நமக்கு தாகம் எடுத்தால் அந்த தண்ணி நம்ம எப்படி குடிப்போம் நம்ம, அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு நம்ம எப்பயுமே பானகத்தை நெய்வேத்தியமாக வச்சு நம்ம படைக்கணும். அதே மாதிரி அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வச்சு படைங்க. அப்படி இல்லைன்னா வச்சுக்கலாம் கட்டி வெள்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வைங்க. அதுவும் குலதெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி 108 பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் கம் கணபதியே நமகன்னு சொல்லிட்டு உங்கள் குலதெய்வத்து வேற 108 முறை குண்டு மல்லி பூவோ அல்லது சாமந்தி பூவோ ரோஜா பூவோ ஏதாவது 108 பூ எண்ணி வச்சுக்கின்னு உங்கள் குலதெய்வத்தை வந்து அப்படி ஒரு ஒரு பூவையும் குலதெய்வம் காலடியில் போட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்க. சரிங்களா? 108 முறை சொல்லி உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அதுக்கான முயற்சி பண்ணுங்க. உங்க குலதெய்வம் அதை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றி கொடுக்கும். குலதெய்வத்தோட அருள் இருந்தாவே அவங்க துரும்ப கிள்ளி போட்டாலும் அது ஆலமரமாக மாறிடும். அவங்க எடுத்த ஒரு சின்ன விஷயம் பெரிய வெற்றியை கொடுக்கும், சின்ன முதலிடம் பெரிய லாபத்தை கொடுக்கும். அதேமாரி உங்க வாழ்க்கையில நீங்க கோடீஸ்வரனா மாறுறதை யாராலையுமே தடுக்க முடியாது. எதிரிகள்லாம் வந்து உங்க கண்ணிலே படமாட்டாங்க. கடன்லாம் அது ராக்கெட் வேகத்தில் தீர்ந்துடும். அதேமாதிரி பணம் சேரும், பணம் தங்கும், பெரிய கோடீஸ்வரனா மாறுவீங்க. அப்படிப்பட்ட அந்த பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்துக்கு இந்த பானகத்தையும் அதுக்கடுத்து வந்து நீங்க வந்து சக்கரை பொங்கல் அல்லது கட்டி வெல்லமாக வச்சு படைங்க. அதேமாதிரி ஒரு பேப்பரில் அல்லது வந்து ஏதோ ஒரு மஞ்சள் கலர் துணியில், சரிங்களா, மஞ்சள் கலர் துணியில் பச்சை கற்பூரமோ அதுக்கடுத்து கிராம்பு, ஏலக்காய் இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து கட்டி நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பீரோவில் பணப்பெட்டியில் வைங்க. பௌர்ணமி அன்னைக்கே இதை பண்ணிவிட்டு அந்த குலதெய்வத்தை வழிபடும் போது அது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு உங்கள் வீட்டோட பணப்பெட்டியில் வைங்க. நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற இடமா இருந்தால் அங்கே வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வியாபாரம் ஏதாவது பண்ணீங்கன்னா அங்கே இருக்கிற கல்லாப்பெட்டியில் வைங்க. உங்கள் வாழ்க்கையில் பண வரவு எக்கச்சக்கமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதேமாதிரி உங்கள் வாழ்க்கையில் குலதெய்வத்தை வணங்கி உங்களுக்கு ஏதோ பெரிய மாற்றம் நடந்ததுன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸை தவறாமல் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கும் அது ஒரு உத்வேகமாக இருக்கும், சரிங்களா? நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நீங்கள் செய்கிற சின்ன முதலிடம் பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆயிரம்ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.